வணக்கம். பண்டைக்கால கதைகளிலே சொல்லப்படுவது போன்ற அசுரர்கள் இன்று தோன்றுவதில்லையே, ஏன் என்று குருவிடம் சிஷ்யன் ஒரு வினாவை எழுப்புகிறார். அதாவது பழங்காலத்திலே ஹிரண்யன், ராவணன் இது போன்ற பல அசுரர்களை பற்றிய கதைகளை நாம் படிக்கிறோமே, சொல்லி வைக்கப்பட்டிருக்கிறதே, இன்று ஏன் அது மாதிரி ஆட்கள் தோன்றுவதில்லை என்பதனால் இந்த கேள்வி அமைகிறது. குரு மெதுவாக புன்னகைத்துவிட்டு, இன்றும் அசுரர்கள் இருக்கிறார்கள், அரசியல்வாதிகள் ரூபத்திலே இன்றும் இருப்பவர்கள் அசுரர்கள்தான். இன்னைக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆகட்டும், புதின் ஆகட்டும், ஒரு போர் என்ற முறையிலே பக்கத்திலே நடந்த இலங்கை யுத்தங்களாகட்டும், எத்தனை பச்சிளம் குழந்தைகள், எத்தனை வயதானவர்கள், பெண்கள், சமுதாயத்திலே இருக்கின்ற மனித இனங்களை இன்று சட்டம் என்ற பெயரிலே கொன்று குவித்து கொண்டிருப்பவர்கள் அசுரர்கள்தான். அன்று அன்றைய அரசியலிலே அவர்கள் இருந்தார்கள், இன்று இன்றைய அரசியலிலே அவர்கள் இருக்கிறார்கள். யார் அதிகமாக செல்வத்தை குவித்து அதிகார வேட்கையிலே இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோருமே ஒரு வகையிலே அசுரர்கள்தான். இப்போ இங்கே அறத்துக்கு புறம்பாக இப்போ இந்தியாவிலே யாரெல்லாம் செல்வத்தை குவித்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கலாம், செல்வந்தர்களாக இருக்கலாம். அது மாதிரி உண்மைக்கு புறம்பாக பொருளின் மேல் பற்று வைத்து அதிகாரத்தை தவறுதலாக பயன்படுத்தி செல்வத்தை குவிக்கின்ற, அதிகாரத்தை செலுத்துகின்ற அனைவருமே அசுரர்கள்தான். என்ன ஒரு பெரிய மாற்றம்னா, அன்னைக்கு இறைவன் அசுரர்களை அழிப்பதற்கு தேவரூபம் கொண்டு வந்தார். இன்று அசுரர்களை அழிப்பதற்கு அவர்களை விட பெரிய ஒரு அசுரனாக அவர்கள் உருவெடுக்கின்ற சூழ்நிலை இன்று உருவாகியிருக்கிறது. ஒரு அரசியல்வாதியை கொல்வதற்கு, ஒரு அரசியல்வாதியை கீழே தள்ளுவதற்கு இன்னொரு அரசியல்வாதி. இப்போ சைனா, அமெரிக்கா போன்ற நாடுகளிலே ஒருவருக்கு ஒருவர் அவர்களுக்குள்ளே பகைமையை வளர்த்து கொண்டு ஒருவரை ஒருவர் அழிக்கின்ற வேலையையும் ஒருவர் மீது ஒருவர் ஆளுமை செலுத்துகின்ற வேலையையும் இன்றும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே அந்த காலத்திலும் சரி இந்த காலத்திலும் சரி அசுரர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதுபோல தெய்வங்களும் உள்நின்று அறத்தினை போதித்து கொண்டுதான் இருக்கிறது. என்னதான் அசுரனாக இருந்தாலும் என்னதான் கெட்டவனாக இருந்தாலும் அவர்கள் என்றும் நிலைத்து வாழ்ந்ததாக எந்த சரித்திரமும் கிடையாது. இந்த இயற்கை அவர்களை நன்றாக வாழவிட்டு நன்றாக வீழவும் செய்து விடுகிறது. சமுதாயத்திலே நீங்கள் கூர்ந்து கவனித்தால் அரசியல் அதிகாரம் பெற்ற பெரிய ஆட்களாகவும் இருந்திருக்கிறார்கள். பின்னாடி வந்து கீழே விழுந்து சமுதாயத்திலே பல்வேறுபட்ட கீழ்நிலைக்கு ஆளானவர்களும் இருக்கிறார்கள். எனவே அசுரர்களை நாம் எங்கேயும் வெளியில் போய் தேடணும்னு அவசியம் இல்லை. இன்றைய அரசியல்வாதிகளை கூர்ந்து நோக்குங்கள். நான் அரசியல்வாதின்னு உங்களுக்கு பொல்லாப்பு வரக்கூடாதுன்றதுக்காக எங்கேயோ இருக்கின்ற அமெரிக்காவில் இருக்கவங்களையும் மற்ற நாடுகளில் இருக்கவங்களையும் உதாரணம் சொன்னேன். ஏன்னா இது ஒரு விவாத பொருளாக வந்துடக்கூடாதுன்னு. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களை பாருங்கள். அதில் அரசியல் சார்ந்து அரசியல் சாயம் பூசி வாழக்கூடியவர்கள் யார் என்று உற்று பாருங்கள். அவர்கள் எல்லாருமே அசுரர்களாகத்தான் இருப்பார்கள். மற்றவர்களின் பொருளை சுரண்டுவதற்கோ அறத்தை மீறுவதற்கோ அவர்கள் சாதாரணமாக முயல்வார்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து சட்டத்தை வந்து என்னமோ பெரிய இந்த சட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர்களுக்கு சாதகமாக்கி கொண்டு சட்டத்தை வந்து அந்த சட்டத்தின் பெயரால் செய்கிறேன் என்ற பெயரிலே அவர்கள் ஓடி ஒளிந்து கொள்வார்கள். இன்னும் பெரிய விஷயம் என்னென்னா, தன்னை வந்து முதன்மையானவராகவும் தன்னை வந்து மேன்மையானவராகவும் காட்டிக்கொள்வதற்கு அவர்கள் முனைப்புடன் செயல்படுவார்கள். அப்போ அப்படிப்பட்டவர்கள் நமது வீட்டிலே, நமது பக்கத்து வீட்டிலே, நமது தெருவிலே, நமது ஊரிலே, நமது நாட்டிலே பரவி கிடக்கிறார்கள். நீங்கள் அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கணும். நமக்குள்ளேயே அப்படி ஒருத்தன் ஒளிஞ்சிட்டு இருப்பான். ஆனால் அவன் இல்லாமல் இருந்தால் அது தேவகுணம். நமக்குள்ளேயே அவன் ஒளிஞ்சிட்டு இருந்து அவன் அவ்வப்போது வெளிப்பட்டிருந்தால் அது அசுரகுணம். எனவே இதை ரொம்ப கூர்ந்து கவனிச்சோன்னா நமக்குள் இருக்கின்ற அசுரனையும் நமக்குள் இருக்கின்ற தெய்வத்தையும் நம்மால் இனம் கண்டு கொள்ள முடியும். இது ரொம்ப சர்ச்சைக்குரிய விஷயமா போயிடக்கூடாதுன்றதுக்காக உங்களுக்கு ஒரு பாதை காமித்திருக்கிறேன். எல்லா நபர்களையும் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா பொருள் பற்று மிகுதியாக இருப்பவர்கள், அதிகாரப்பற்று மிகுதியாக இருப்பவர்கள், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் இதுதான் பொது நீதி. அந்த பற்றுதல் மிக யாருக்கெல்லாம் மிகுந்திருக்கிறதோ அவர்களெல்லாம் அசுர குணத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதனை நாம் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். அப்போ அது பெருவாரியாக போய் தேடணும்னா நீங்கள் தொழில் பண்ணுறவங்க, அதே மாதிரி தொழில் பண்ணுறவங்க எல்லாரும் கெட்டவங்கன்னு சொல்ல, அரசியல்வாதிகள் எல்லோரும் கெட்டவர்கள் என்று சொல்லவில்லை. இதில் மிகுதியானவர்கள் இருக்கிறார்கள். இப்போ அதில் மிகுதி இல்லாதவர்கள் அதை விட்டு விலகிடுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக அதுக்குள்ளே இருக்க முடியாது. அரசியல் சாக்கடை அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்க வந்து உள்ளே திரிஞ்சிட்டு இருக்க மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லவர்கள் தனித்து இருக்க விரும்புவார்கள், கெட்டவர்கள் அசுரர்கள் கூட்டத்தோடு இருக்க விரும்புவார்கள். இதுதான் அடையாளம் என்று அந்த சிஷ்யனுக்கு குரு விளக்கி கூறுகிறார். நன்றியும் வணக்கமும்.